Back to Bhavani lifestyle. மேல தாளத்தோட பிள்ளையாரப்பா வீட்டுக்கு வீடு வர ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வீட்டுக்கு வர அன்னைக்கு இப்படிதான் கோலாகலமா இருக்கும். எவ்வளோ உற்சாகத்தோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க, அதே உற்சாகத்தோட வழி அனுப்பி வைப்பாங்க. ஆனா இப்போ நம்ம சாமி மூஞ்ச பார்க்க முடியாது. சாமி மூஞ்ச வந்து துணியால மூடி இருப்பாங்க. சிலவங்க 10 நாள் ஸ்தாபனம் பண்ணுவாங்க, சில பேர் 8 நாள். அவ்வளவு பூ அர்ச்சனையோட கொண்டு போறாங்க. பேசுறது கேக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கதான் சாமி போறாரு. பிள்ளையாரப்பா இந்த வண்டியில இருக்காரு. முடிஞ்சா நான் கவர் பண்றேன். ஏன்னா இப்ப பார்க்க முடியாது போல. சாமி முகத்தை துணியால அடைச்சிருக்காங்க. சாமி கை மட்டும் தான் தெரியுது. இப்ப பாத்தீங்களா? இப்ப பாருங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உங்க சாமியை காட்ட முடியல. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க. பாத்தீங்களா பிள்ளையாரப்பாவை? பிள்ளையாரப்பா போறாரு. இவர் எத்தனை நாள் கணபதி தெரியல. சிலவங்க 10 நாள், சிலவங்க 7 நாள், சிலவங்க 5 நாள், சிலவங்க 3 நாள், சிலவங்க 1.5 நாள் வைப்பாங்க. இவங்க எங்க கஸ்டமர் தான். இவங்க வீட்டு கேஸ் அடுப்பு தான் நாங்கள் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிள்ளையாரப்பா ஜம்முன்னு சிம்மானத்தில் உட்காந்துருக்காரு. முதல் நாளே, நாளை கழிச்சு தான் பிள்ளையாரப்பா. இன்னைக்கு முதல் நாளே சாமி தரிசனம் சூப்பராக கிடச்சிட்டு. இன்னைக்கு தேதி 5, 7ஆம் தேதி தான் ஸ்தாபனம் பண்ணுவாங்க. டெக்கரேட் பண்ணுறவங்க கொண்டு போய் வச்சுட்டு இப்போ ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுவாங்க. நாளை கழிச்சு டைம் பார்த்து அந்த நேரம் பூஜை அர்ச்சனை செஞ்சு பிள்ளையாரப்பா ஸ்தாபனம் பண்ணிடுவாங்க. என் வீட்டில் வருஷம் வருஷம் உட்காருவோம். ஆனால் இந்த வருஷம் நான் உட்கார வைக்கிறேன், சரிங்களா? அதனால சாமியை பார்த்தோன்னா லேசாக நான் இமோஷனல் ஆகிட்டேன். ஏன்னா என் வீட்டில் இந்த வருஷம் நான் எதுவுமே இது வரைக்கும் அவரோட வருகைக்கு எதுவுமே செய்யல. அதுதான் காரணம், சரிங்களா? நீங்கள் பிள்ளையாரப்பா பார்த்துட்டீங்களா? மும்பைனா இந்த 10 நாளும் நிறைய கெஸ்ட் வருவாங்க. டீ போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஜூஸ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சொந்தம் பந்தம் தெரியாதவங்க பிள்ளையார வச்சுக்கணும் யாரும் கூப்பிட மாட்டாங்க. அவங்களாவே பார்த்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ எங்கள் ஊரில் 10 நாள் நமக்கு சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இவருக்கு வந்து தினம் மத்தியானம் சாப்பிட கூப்பிட்டுருவாங்க. இதுதான் மும்பையோட main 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 festival. Ganpati Bappa Morya. பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு ப்ளாகில் சந்திக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிள்ளையாரப்பா பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். டாடா.